Vaanga Cinema Pogalam. இது விஜய் டிவியோட சின்னமருமகள் சீரியல். இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழோட அப்பா செல்லப்பாண்டி இன்னும் அவங்க சாட்டியால் அவங்க உடம்ப காயப்படுத்திட்டே இருக்காங்க. இதை பார்த்த சேதுவோட தாத்தா வந்து சேதுவோட அப்பா ராஜாங்கத்தை பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு வராங்க. வந்த அப்புறம் செல்லப்பாண்டிட்ட என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, என் பொண்ணு வந்து பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பெண் பொம்பளை பிள்ளைகளை கல்யாணம் செய்கிற தப்புன்னு எடுத்து சொன்னது பிள்ளை பிள்ளையா ஐயான்னு கேட்குறாங்க. அதுக்கு ராஜாங்கத்தோட தங்கச்சி அவங்க ச மச்சாள் அவங்க அப்போ எங்களோட மாமா பிள்ளை செய்யிட்டாங்களான்னு கேட்டு வைண்டப் பண்ணி விடுறாங்க. அது அவங்க குணம். அப்புறம் வந்து தன்னோட அப்பா செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கும் என் பொண்ணோட வயிற்றுல வளர்கிற ராஜாங்கம் குடும்பத்தோட வாரிசுக்கும் வாழ்க்கை வேணும் ஐயான்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பார்த்து ஷொக் ஆயிடுறாங்க. அப்புறம் ராஜாங்கம் இன்னும் கோவப்படுறாங்க. ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேது வந்து நல்ல ஒரு மகனாக ராஜாங்கத்துக்கு நடக்கிறார். ஆனால் ராஜாங்கம் வந்து நல்ல அப்பாவாக நடக்கலைன்னு சொல்லலாம். அவங்க நடந்திருந்தா சேதுவோட மனைவி அவங்க கிட்ட இருந்து பிரிச்சிருக்க மாட்டாங்க. இன்றைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கணும். Thank you.